ஐம்பத்தி ரெண்டு அடி அகலத்திலே,
அறுபத்தி மூன்று அடி நீளத்திலே
அறுபத்தி மூன்று அடி நீளத்திலே
பிரம்மராக்கு சக்தி தன்னை
பிரம்மராக்கு சக்தி தன்னை
பிறவி செய்ய வேணுமானால்
பிறவி செய்ய வேணுமானால்
இந்த நல்ல தலமதிலே
தலமதிலே
வேள்வி குழி வெட்டும் என்றாரே.
ஆ
பகவானுடைய வார்த்தைக்கிணங்கி ஜோதியர் ஆனவன் கைலை மலை வடபுறத்திலே வருகின்றார்.
சரி.
அழகாகவே வாளாலே பரல் கழுவி வலகையிலே நவக்கிரகங்களை ஜோதிகளாம் வரவழைத்து நிலை நிறைத்து செல்கிறார்.
சரி. ஆமா.
ஐயா கழிவாகிறா ஏழு பேருக்கும் இளையவள் ஏந்திழையாள் பிரம்மரார்க்கு சக்தி அம்பிகை பராசக்திக்கு துணையாக இந்த கையிலைக்குள் அமர வேண்டும் என்று பிறவி செய்ய சொல்றீங்க.
ஐயா சரி.
சொல்றேன்.
இதோ சொல்லி தலம் பார்க்கின்றேன். கைலாச வடபுறத்திலேயே அம்மா பிரம்மசக்தியை பிறவி செய்வதற்கு தலம் இருக்கிறது.
ஆமா.
ஆனால் பிறவி செய்ய தலம் இருந்த போதிலும் அம்மாவை பிறவி பண்ண வேண்டுமானால் வேள்விக்குழி அமைக்க வேண்டும்.
ஆமா.
அவ்வேள்விக்குழி எப்படி அமைக்கணும் தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படி?
ஐம்பத்தி ரெண்டு அடி அகலம், அறுபத்தி மூன்று அடி நீளம்.
சரி. அப்படிங்கப்பா.
இந்த மாதிரி அளந்து வெறிக்கு அனல் ஓமக்குழி வெட்டி அதிலே உடையவும் உங்கள் திருவருளால் அம்மை பிரம்மராத்தி சக்தியை பிறவி செய்து கொள்ளலாம் என்றான் ஜோதிடன் ஆனவள்.
சரி. சரி.
உடனே பகவான் தேவுக்களை வரவழைத்தார்.
ஆ
எப்பா தேவாதி தேவுக்களே, பிரம்மசக்தி அம்மனை விரவி செய்ய வேண்டுமானால் கைலாச வடபுறத்திலேயே ஜோதியனுடைய வார்த்தை கிணங்கி வேள்வி குழி வெட்ட வேணும்.
சுவாமி, ஆமா.
எப்படியா
ஐயா எங்க வேள்வி குழி வெட்டணும்?
வேள்வி குழினா கைலாச வடபுறத்திலப்பா.
காளாத்தி மலை அதுல கழுகன் நட்ட பாறையில திட்டவட்ட பாறையில தான் அங்க வேள்வி வெட்ட முடியும். எல்லா இடத்துலயும் வெட்ட முடியாது.
அப்படியாப்பா,
ஆ
ஆமா,
ரொம்ப நல்லதா போச்சு. பாறையை அடிச்சுடக்கன்னா சித்தியிலெல்லாம் கொண்டு வரணுமே.
நீங்க போனா மாந்தர்கள் வருவாங்க.
அப்படியா? தெய்வாதி தேவுக்களெல்லாம் சிவபெருமானுடைய திருவருளால் என் தாயாகிய பிரம்மசக்தியை விரவி செய்ய வேண்டும் என்று
ஆமா.
சரி
வட கைலாச மலையிலே அளந்து வெறிக்கினார்கள். ஐம்பத்தி ரெண்டு அடி அகலம், அறுபத்தி மூன்று அடி நீளம்.
சரி.
தேவுக்களை பார்த்து சிவபெருமான் சொல்கிறார், எப்பா தேவுக்களே, பாதாளம் என்று சொல்லக்கூடிய பூலோகம் தெரியும் வரைக்கும் நீங்கள் வேள்வி குழி வெட்ட வேண்டும்.
ஆ என்ன? சரி.
ஆனால் இதை என்ன?
சுவாமி, வேள்வி குழி வெட்டணும்னு நீங்க சொல்லியாச்சு.
ஆமா,
இது பாறையாக அல்லவா இருக்கிறது? இந்த பாறையை யாரை வச்சு அடிச்சு உடைக்கணும் சொல்லுங்க.
முதல்ல வேள்விக்குழியை வெட்டுவோம்.
ஆ
பாதாளம் தெரிந்து விட்டால் அதற்கப்பால் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கிடுவோம் என்று தேவாதி தேவுக்கள் எல்லாரும் மகாதேவருடைய திருமையால் மகிமை பெற்ற பிரம்மசக்தி அம்மனை பிறவி செய்ய வேணும்.
சரி. ஆ
கைலாச மலையிலே காளை வாகனனுடைய திருவருளால் எப்படி வேள்வி குழி வெட்டுகிறார் பாருங்கள்.
எப்படி?
ஒத்தர்களும் பட்டர்களும் ஒற்றதொரு தெய்வாரோ பிரம்மசக்தி மாதாவை பிறவி செய்ய வேணும் என்று கைலாச ஆசை வடபோரத்தில் வடபோரத்தில்
வடபுறத்தில் வடபுறத்தில்
கருதோடைய தெய்வமார்கள்
கைலாச வடபுறத்தில்
வடபோரத்தில்
கருத்துடைய தெய்வார்கள்
கைலாச வடபுறத்தில் கருத்துடைய தெய்வார்கள் ஆதிசிவன் அருவருளால் பிரம்மசக்தி தாயாரை பிரம்ம சக்தி தாயாரை
தாயாரை
தாயாரை அம்மா பிறவி செய்ய வேணும் என்று
தாயாரை பிரம்ம சக்தி தாயாரை
அம்மா தாயாரை
பிறவி செய்ய வேணும் என்று.
தேவுக்களிடத்திலே காளை வாகனன் பிரம்மராக்கி சக்தி பிறவி செய்வதற்கு கைலாச வடபுறத்திலே வேள்வி குழி வெட்டுங்கள் என்று சொல்றாரு.
சரி
சரி.
அதுவும் பாதாளம் தெரியும் வரைக்கும் பண்புடைய தெய்வார்களே வெட்ட வேண்டும் என்றதோ.
ஆமா.
எம்மா வேள்வி விட்டாக்க ஆளுங்க இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, இவர் தான் அடிசன், எல்லாம் கருவியெல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடியவர்.
அப்படியா? அடே அப்பா அப்பா ஆ
சுத்தியல், கடப்பாறை. ஆ
ஓ, அசிஸ்டன்ட்.
அசிஸ்டன்ட் அடே
ஆ.
ஓ, கடப்பாறை தூக்கக்கூடிய கடற்கஜ அவன் தானே பார்க்க இப்படிதான் இருக்கான்.
அப்பா கடப்ப அவன் கடூர் கஜன்
ஆமா.
ஆ
ஆ.
அருமையான பிள்ளைப்பா.
ஆ
இவா குழந்தைகளை நம்மளை மாதிரி எடை போடக்கூடாது.
ஆ
ஆ.
வாது சூது வஞ்சகம் தெரியாதவர்கள் பிள்ளைகள்.
இப்ப உள்ள குழந்தைகளுக்கு செல்லு மட்டும் கொடுத்தா போதும்.
குழந்தையும்
என்னடி
ஆமா, எங்க எல்லாம் இருக்க எல்லாம் கண்டுபிடிச்சிருவான்.
அப்படியா? இப்ப இப்ப பொதுவா சொல்லுவோமே.
எப்பா சின்ன குழந்தைகள் ரெண்டு வயசு மூணு வயசு ஆக வேண்டாம், அந்த குழந்தைங்களுக்கு தெரியக்கூடிய விஷயம் கூட நமக்கு தெரியாது. செல்லுல அவ்வளோ விஷயம் அந்த செல்லுல அவங்க பார்த்து வச்சிருக்காங்க.
ஆமா.
ஏ இதாவது பரவாயில்ல, பாட்டு முடிஞ்சு போகக்கூடிய நேரத்துல செல்ல கீழே போட்டுட்டேன். அப்போ ஒரு தம்பி வந்து செல்ல எடுத்து கொடுத்தாங்க.
கப்பு கப்பு
நான் நந்தின்னு சொன்னேன். தம்பி சொல்றான், மாமா பந்தின்னு சொல்லி எல்லாம் விலங்கு இருக்குது, நந்தின்னு சொல்றீங்களே அது எந்த விலங்குன்னு சொல்லி கேட்டான்.
அப்படியா?
ஆ.
எனக்கு ப்ரெஷர் வந்துட்டு தலைக்கு ஏறிட்டு.
அப்படியா? ஆனால் மகாதேவருடைய திருவருளால் மகிமை பெற்ற தெய்வார்கள்
ஆ
சரி.
மகாதேவனுடைய கையிலைக்குள் வடபுறத்திலே அம்மை பிரம்மசக்தியை விரவி செய்ய வேள்விக்குழி வெட்டணும்.
ஆமா.
அதுவும் பாதாளம் தெரியும் வரைக்கும் பகவான் வெட்டச் சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
இப்ப நம்மளால சிவபூஜை தான் செய்ய முடியும்.
என்ன அப்படின்னா இதை வெட்டணும்னு சொன்னா நம்ம மாந்தையனை அழைக்கணும்.
ஆமா, அதாவது பூதகணங்களை வரவழைத்தால் தான் இந்த வேள்வி குழியாந்து வெட்ட முடியும்.
ஆ வெட்ட முடியும்.
சரி.
அம்மா அந்த காலத்துல பூதங்கள் ஆண்டவன் கட்டளையிட்டால் இந்த இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மலைய அந்த ஊர்ல தூக்கி வச்சிருவாங்களாம்.
ஆமா,
ம்.
இப்ப என்ன செய்யுது, ராட்சதம் மிஷின் கிட்டாச்சி செய்யுது.
ஆமா.
அப்படியா?
இந்த காலத்துல உண்மைதானே?
மிஷினு வந்ததுனால தான் மக்களுக்கு வேலை இல்லாம இருக்குது.
நீங்களும் ஒன்பது மணிக்கு பிரஸ் எடுத்தாருன்னா பன்னிரெண்டு மணி வரை பாடுறதானே பிடிப்பாரு. அப்ப மிஷின் தானே வேலை செய்யணும்.
அப்பா
உடையவன் இல்லாத வேலை ஒரு முழம் கட்டனா இப்ப அஞ்சு முழம் கட்ட.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
இவ்வளவு தூரம் பேசுறியே, உனக்கு வீட்டுல நாலு பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரே நாளில் முடிச்சு தந்தா?
ஆ. உங்க தங்கச்சி சொன்ன அந்த ஆளை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
அப்படியா? இடி விழுவான். ஆ ஆ
ஆனால் தேவாதி தேவுக்களெல்லாம் பூதகணங்களை வரவழைத்து
சரி.
ஆமா.
ஐம்பத்தி இரண்டு அடி அகலம் அறுபத்தி மூன்று அடி நீளத்திலே அளந்து பெருக்கினார்கள்.
ஆ
ஆமா.
ஒன்ற நேதோர் வருடம் தனிலே
ஒன்றானதோர் வருடந்தனிலே
ஒன்றாள் வருடம் தாழுதுவாராய்.
ஓரான் வருஷம் தாழுது வாராய்.
ஓராள் வருஷம் தாழ்ந்தன போதே.
ஓராள் வருஷம் தாழ்ந்தன போதே.